தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அரசியல் கட்சிக்கான அனுமதி கோவை தெற்கு மாவட்ட கழகம் சார்பாக இனிப்புகள் வழங்கி உற்சாகம் நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை துவங்கி தீவிர அரசியலில் ஈடுபட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலை சந்திப்பதற்கான பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார் கட்சிக்குடி அறிமுகம் மாநில மாநாடு என அடுத்த கட்ட நகர்வுகள் நடந்து வரும் நிலையில் தற்போது இதற்கெல்லாம் அகடம் சூடும் விதமாக பதிவு செய்யப்பட்ட விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அரசியல் கட்சிக்கான அனுமதியை இந்திய தேர்தல் ஆணையம் வழங்கி உள்ளது இதனை கொண்டாடும் விதமாக தமிழக வெற்றிக் கழகத்தின் கோவை தெற்கு மாவட்டம் சார்பாக அனைத்து அணியினர் கலந்து கொண்ட உற்சாக கொண்டாட்டம் நடைபெற்றது கோவை தெற்கு மாவட்ட தலைவர் விக்னேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் இளைஞரணி தலைவர் பாபு முன்னிலை வகித்தார் முன்னதாக கோவை குறிச்சி பொங்காளியம்மன் கோவில் முன்பாக திரண்ட கழக அனைத்து அணி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் தமிழகத்தில் வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி சூடுவோம் என்று உற்சாகமாக கோஷமிட்டனர் தொடர்ந்து கோவிலில் சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேகம் செய்து கோவிலுக்கு வரும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர் தாவேகா பொதுச் செயலாளர் புசி ஆனந்த் வாய்மொழி உத்தரவின்படி நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் அருண் பாண்டியன் கோவை தெற்கு மாவட்ட நிர்வாகிகள் அருண் ஈஸ்வர் உமாபதி தமிழரசன் இளைஞரணி நிர்வாகிகள் டி சபரிஷ் ஆர் மாரிராஜ் வி ஷாஜகான் பி சரவணன் ஏ வினோத்குமார் ஷெரீப் ஏ தௌபிக் தொண்டரணி பவின் மகளிரணி கார்த்திகா கல்லாபுரம் பழனிச்சாமி ஷேகர் சமீர் அமான் அனீஷ் டேனியல் பாபு நாகராஜ் முருகேஷ் ராம்குமார் மோகன் தொன்னூற்றி ஐந்தாவது ஹபீபுர் ரகுமான் சம்னாஸ் ஜாஹிர் ரியாஸ் பிரகாஷ் குமரேஷ் மகேஷ் மகேந்திரன் செல்வம் விக்னேஷ் குமார் சுரேஷ் ரமேஷ் ஜோதி உட்பட பலரும் கலந்து கொண்டனர் வணக்கம் என் பேர் வந்து விக்னேஷ் நான் வந்து தமிழக வெற்றி கழக கோவை தெற்கு மாவட்ட தலைவராக இருக்கிறேன் இந்த நாள் வந்து ரொம்ப எங்களுக்கு சந்தோஷமான நாள் என்னென்னா எங்கள் கட்சி அறிவித்த நாள்லேருந்து இன்றைக்கி தான் முறைப்படி தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்ட கட்சியாக வந்து தமிழகத்துக்கு மற்ற ஒரு கட்சியில் மாற்று கட்சியாக சாதிக்கக்கூடிய கட்சியாக இன்றைக்கி வந்திருக்கு அதை வந்து கொண்டாடும் விதமாக தமிழ்நாடு முழுவதும் இருக்க எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் தோழர்கள் அனைவரும் எல்லா கோயில்கள் சர்ச்சுகள் பள்ளிவாசல் எல்லா இடத்துலையுமே வந்து சிறப்பு பூஜையும் அபிஷேகமும் அது போக தமிழக மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் செல்வு செழிப்போடவும் மகிழ்ச்சி ஒன்றும் வாழணுன்னு கடவுளை அது மட்டும் இல்லாமல் இங்கே இரு மாநாந்தே மாநாடு வரப்போகுது அந்த மாநாட்டை வந்து எப்படி வந்து இங்கேருந்து எத்தனை பேர் போகணும் அதுக்கு நிறைய தடங்கல்கள் வருது அதை எல்லாம் தகர்த்து கட்டாயம் எங்கள் தளபதி அறிவார் அவர் பார்க்காத தடைகளே இல்லை அதனால் இதுக்கு அஞ்சை போகிறதும் இல்லை எங்கள் தளபதி என்ன சொன்னாலும் செய்யறதுக்கு நான் ஒரு பெரிய கூட்டமே நாங்களும் இருக்கோம் இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றி அடைய இருக்குது இறைவனை வேண்டிக்கிறோம் திரும்பியும் மக்கள் பணியாற்ற நாங்கள் கடும் உழை கடும் முயற்சியோடு இருப்போங்கிறது இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறோம்